Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஏழாம் பாகம் முதல் அத்தியாயம், விநாயகரும் தமிழும். அதில் தெற்கு நோக்கும் தெய்வம் மூன்று, சைவ வைணவ சமரசம். விக்னேஸ்வரரின் அப்பாவான பரமேஸ்வரன் தான் தட்சிணாமூர்த்தியாகவும் நடராஜாவாகவும் இருக்கிற போது தெற்கு பார்க்க இருப்பவர். இப்போது அவர் விக்னேஸ்வரர் மாமாவையும் அதே மாதிரி தெற்கே பார்க்க வைத்து விட்டார். லோகமே தெரியாமல் அடித்த சிலையாக தியானத்திலே உட்கார்ந்திருக்கிறவர் தட்சிணாமூர்த்தி. சர்வ லோக வியாபாரத்தையும் ஆனந்த கூத்தாக்கி அமர்க்களமாக ஆடுகிறவர் நடராஜர். சயனமூர்த்தியாக நித்திரை பண்ணி கொண்டிருக்கும் பெருமாளோ நித்திரை என்ற பேரில் தட்சிணாமூர்த்தி இருக்கிற அதே சமாதி ஸ்திதியில் இருக்கிறவர்தான். பின்னே ஏன் இதை சமாதி என்காமல் நித்திரை என்கிறார்கள் என்றால், அவர் மகா மாயாவித்தனம், நமக்கு புரியாத இந்திரஜாலம் எல்லாம் பண்ணுகிறவரோல்யோ. அதனால் சமாதியில் பாட்டுக்கு ஒரு பக்கம் இருந்து கொண்டே இன்னொரு பக்கம் நாம் எப்படி நித்திரையின் போது ஸ்வப்னம் கண்டு அந்த ஸ்வப்னத்தில் நாம் ஒருத்தரே நம் ஒருவருடைய நினைப்பாலேயே மனுஷியர்கள், இடங்கள், சம்பவங்கள் எல்லாவற்றையும் கல்பிக்கிறோமோ, கற்பனை செய்கிறோமோ, அந்த மாதிரி தன் ஒருத்தருடைய கல்பனா சிருஷ்டியாகவே இத்தனை ஜீவ ஜகத் சிருஷ்டியையும் பண்ணுவார். அதனால் இதை அவருடைய ஸ்வப்னம் என்று வைத்தது. ஸ்வப்னம் வர வேணுமானால் தூங்கினால் தானே முடியும். அதனால் அவருடைய சமாதியை நித்ரை என்கிறது. இப்படி சொல்ல இன்னொரு கூடுதல் காரணம், அவர் பொது வழக்கப்படி நேரே நிமிர்ந்து உட்கார்ந்து கொண்டு சமாதியில் போகாமல் தம்முடைய மாயாவித்தனத்தை இதிலும் விடாமல் நன்றாக நீல நெடுகச் சயனித்து கொண்டு இருப்பதாகும். ஆனாலும் இந்த நித்திரை நம்முடைய நித்திரை போன்றதில்லை என்று தெரிவிப்பதாக அதை யோக நித்திரை என்று ஒரு சிறப்பு அடைமொழி போட்டு சொல்வது. நாமெல்லாம் அறிவு மழுங்கி தூங்குகிறார் போலில்லாமல் நல்ல அறிவு விழிப்போடையே அவர் தூக்கத்தில் லோக சிருஷ்டியாதிகளை கல்பனை பண்ணுவதால் தமிழிலே அழகாக அரிதுயில் என்பது. அரி செய்வது அரித்துயில். அப்பாவின் சமாதி மூர்த்தம், ஜெகத் வியாபார மூர்த்தம் இரண்டும் தெற்கு பார்க்க இருக்கிற போது மாமா இரண்டையும் சேர்த்து பண்ணி கொண்டிருக்கிற பள்ளி கொண்ட மூர்த்தியும் அப்படி இருக்க வேண்டாமா என்று விக்னேஸ்வரர் நினைத்து கொண்டிருந்தார் போல இருக்கிறது. இப்போது வீஷ்ணால்வரிடமிருந்து அப்படிப்பட்ட மூர்த்தியை பறிமுதல் பண்ணின போது வெளி தேசத்துக்கு கொண்டு போகக்கூடாது என்று கஸ்டம்ஸ் அதிகாரி சரக்கை கைப்பற்றுகிற மாதிரி பண்ணின போது அந்த பரம பக்தருக்கு அனுகிரகமும் தடைப்படக்கூடாது என்ற பரம கருணை விக்னேஸ்வரருக்கு உண்டாகி அவருடைய ஊரை பார்க்க விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணிவிடலாம் என்று நினைத்து அதே சமயம் அப்பா மாதிரியே மாமாவுக்கும் தெற்கு பார்க்க மூர்த்தி உண்டாக்கி தன்னுடைய ஆசையையும் தீர்த்து கொண்டார் என்று தோன்றுகிறது. அவருடைய ஹஸ்த விசேஷமும் ஈஸ்வரனுக்கு எப்படியோ அப்படியே பெருமாளுக்கும் என்ற சமரசமான மனோ விசேஷமும் இரண்டும் சேர்ந்து அப்படி அவர் பிரதிஷ்டித்த ரங்கராஜாவே மற்ற அத்தனை சேத்திரத்து பெருமாள்களுக்கும் ராஜாவாக அக்ரஸ்நானம் முதலிடம் பெற்றுவிட்டார். அந்த ராஜாவின் ஆஸ்தானமான சேத்திரம் ஸ்ரீரங்கம் என்றும் திருவரங்கம் என்றும் பெயர் பெற்றது. நான் மாற்றி சொல்லிவிட்டேன். ரங்கராஜா இருக்கிறதால் அந்த இடம் ரங்கம் என்பது சரியில்லை. அந்த இடத்திற்கு ரங்கம் என்ற பேர் இருப்பதால் தான் அங்கே ராஜாவாக இருக்கிறவருக்கு ரங்கராஜா என்று பேர் ஏற்பட்டது. இக்ஷவாகு வம்ச ராஜாக்கள் ராமர் வரை இருந்தவர்கள் ஆராதித்து கொண்டிருந்த போது அவருக்கு நாராயணன், விஷ்ணு என்று பொது பெயரோ அல்லது ஆதிசேஷ சர்ப்பத்தின் மேல் சயனித்து கொண்டிருப்பதால் சேஷசாயி, அனந்தசாயி என்கிற மாதிரி ஒரு பெயரோதான் இருந்திருக்கும். உபய காவேரி மத்தியில் விக்னேஸ்வரர் அவருக்கு ரங்கமாக ஒரு ஸ்தானத்தை ஏற்படுத்திய இப்போதுதான் அவர் ரங்கராஜா என்ற பெயரை பெற்றிருக்க வேண்டும். அதென்ன ரங்கம்? ரங்கம் தமிழில் அரங்கம் என்றால் நாட்டிய நாடகங்கள் நடக்கும் மேடை. அதை பார்க்க ஜனங்கள் கூடியிருக்கும் ஹாலையும் சேர்த்து என்றும் சொல்லலாம். அதாவது ஸ்டேஜ் மாத்திரம் என்றும் சொல்லலாம். தேட்டர் முழுவதும் என்றும் சொல்லலாம். லோக நாடகத்தை ஸ்வப்ன கல்பனையாக பண்ணும் மகா பெரிய நாடகக்காரன் ரங்கத்தில் தானே அந்த நாடகம் நடத்தணும். இதே காரியத்தை பரமேஸ்வரனாக இருந்து கொண்டு நாட்டியமாக அவன் பண்ணும் சிதம்பரத்தில் அவனுடைய சந்நிதிக்கு சபை என்று பெயர். சித்சபை என்பார்கள். ஜனங்களுக்கு தெரிந்த பெயர் கனகசபை. இந்த இடத்தில் சபை என்பதற்கு ரங்கத்துக்கு என்ன அர்த்தமோ அதே அர்த்தம்தான். அதாவது நாட்டிய நாடக சாலை என்றே அர்த்தம். இப்போதும் கூட சங்கீத கச்சேரி, டான்ஸ் கச்சேரி நடத்துகிற சங்கங்கள் எல்லாம் சபா சபா என்றுதானே பேர் போட்டுக்கொள்கின்றன.
சபாவில் ஒருத்தர் முதல் தடவையாக டான்ஸ் கச்சேரி பண்ணுவதை அரங்கேற்றம் என்கிறார்கள். இங்கே சித்சபை, ஸ்ரீரங்கம் இரண்டும் ஜாடை அடிக்கின்றன. நடைமுறையில் உள்ள வழக்கத்தை அனுசரித்து நாட்டியம் என்றால் டான்ஸ், நாடகம் என்றால் டிராமா என்ற அர்த்தத்தில் நாட்டிய நாடக சாலை என்று நடுவே சொன்னேன். ஆனால் நாட்டிய சாஸ்திரம் என்கிற பரதரின் பெரிய பிரமாண புஸ்தகத்தில் நாட்டியம் என்பது முக்கியமாக இப்போது நாம் நாடகம் என்று சொல்வதைத்தான் குறிக்கிறது. அதிலேயே டான்ஸை பற்றியும் வருகிறது. அது மட்டுமில்லாமல் சங்கீதம் பற்றியும் வருகிறது. நட என்ற வேர் சொல்லிலிருந்துதான் நாடகம், நாட்டியம், நடனம், தமிழில் நடப்பது எல்லாமே வந்திருக்கிறது. அது அசைவை, மோஷனை குறிக்கிற தாது வேர்ச்சொல். டான்ஸ் பண்ணும் தகப்பனாருக்கு கோவிலாக ஒரு நாட்டிய நாடக சாலை சபை என்றே இருக்கிறதென்றால் ஸ்வப்னமாகவே டிராமா பண்ணும் மாமாவுக்கும் அப்படி ஒன்று இருக்கணும் என்று தீர்மானித்த விக்னேஸ்வரர் தத்துவத்தில் ஒன்றேயானாலும் பெயரில் வித்தியாசம் இருந்தால்தான் அழகு என்று தாம் பிரதிஷ்டித்த மூர்த்தியின் சந்நிதிக்கு ரங்கம் என்று பெயர் வைத்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருளுரை, ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.